தினமும் 16 சூரிய உதயங்களை காணும் sunitawilliams, அது எப்படி தெரியுமா? இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கா விண்வெளி வீராங்கனை sunitawilliams பிறகு பூமிக்கு திரும்ப இருக்கிறார். தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக 8 நாட்களில் முடிய வேண்டிய விண்வெளி பயணம் 9 மாதங்கள் தாமதமானது. விண்வெளி நிலையத்தில் இருந்த நாட்களில் அவர் தினமும் 16 முறை சூரிய உதயத்தை பார்த்திருக்கிறார். 59 வயதான sunitawilliams 8 நாள் பயணத்திற்காக விண்வெளிக்கு சென்றார். ஆனால் 9 மாதங்களுக்கு பிறகுதான் அவர் பூமிக்கு திரும்பும் நேரம் வந்திருக்கிறது. பல பிரச்சனைகளுக்கு பிறகு sunitawilliams மற்றும் butchwillmore ஆகியோருடன் விண்ணில் ஏவப்பட்ட ஸ்டார்லிங்க் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. தொழில்நுட்ப காரணங்களால் விண்கலம் அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு திரும்ப வேண்டியதாயிற்று. பின்னர் அவர்கள் இருவரையும் திரும்ப கொண்டு வரும் முயற்சிகள் பல்வேறு காரணங்களால் தோல்வியடைந்தது. அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனமான அவர்களை மீட்க கூட்டு முயற்சியில் ஈடுபட்டனர். அதற்கு இப்போது பலன் கிடைத்துள்ளது. இருவரும் செவ்வாய்க்கிழமை மாலை 5:57 மணிக்கு புளோரிடா கடற்கரைக்கு அருகிலுள்ள கடல் நீரில் ஸ்பேஸ் எக்ஸ் காப்சியூலில் தரையிறங்குவார்கள் என்றும் பின் ஒவ்வொருவராக வெளியே கொண்டு வரப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக பூமியில் இருப்பவர்கள் ஒரு நாளில் ஒரு முறை தான் சூரிய உதயத்தை பார்க்க முடியும். ஆனால் sunitawilliams விண்வெளியில் இருந்த 9 மாதங்களில் தினமும் 16 சூரிய உதயங்களையும் 16 சூரிய அஸ்தமத்தையும் பார்த்திருக்கிறார். இது எப்படி சாத்தியம் என்பது குறித்தும் பார்க்கலாம். sunitawilliams என்ற சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியை சுற்றி வேகமாக சுழல்கிறது. இது பூமியை ஒரு முறை சுற்றி வர சுமார் 90 நிமிடங்கள் ஆகும். இந்த கணக்கின்படி சர்வதேச விண்வெளி நிலையம் 24 மணி நேரத்தில் சுமார் 16 முறை பூமியை சுற்றி வருகிறது. ஒவ்வொரு முறையும் பூமியை சுற்றி வரும்பொழுது ஒரு முறை சூரிய உதயமும் ஒரு முறை சூரிய அஸ்தமனமும் நடைபெறும். இதனால் விண்வெளி நிலையத்தில் இருப்பவர்கள் 24 மணி நேரத்தில் 16 சூரிய அஸ்தமனங்களையும் 16 சூரிய உதயங்களையும் பார்க்கலாம். மேலும் அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா மற்றும் தனியார் நிறுவனமான போயிங் இணைந்து sunitawilliams மற்றொரு விண்வெளி வீரரான butchwillmore இருவரையும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு, அதாவது ISS அனுப்ப முடிவு செய்தனர். இதன் ஒரு பகுதியாக போயிங் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் இவர்கள் இருவரையும் ஏற்றிக்கொண்டு 2024 ஜூன் 5 அன்று புறப்பட்டது. புளோரிடாவில் உள்ள கேப் கனராவெல் விண்வெளி மையத்திலிருந்து ஏவப்பட்ட விண்கலம் ஜூன் 6 அன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. sunita புட்ச் இருவரும் 8 நாட்கள் அங்கு தங்கி ஆராய்ச்சி வேலைகளை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்புவார்கள் என்று திட்டம் போடப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென யாரும் எதிர்பாராத பிரச்சனை வந்ததால் இருவரும் அங்கேயே தங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. சுனிதாவை விண்வெளிக்கு அழைத்து சென்று ஸ்டார்லைனர் விண்கலத்திலேயே அவர்கள் பூமிக்கு திரும்பி வருவதாகவும் இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அதன் த்ரஸ்டரில் பிரச்சனை ஏற்பட்டது. ராக்கெட் இன்ஜினுக்கு எரிபொருள் சீராக செல்ல தேவையான அழுத்தத்தை அளிக்க முடியவில்லை. அதிலிருந்து ஹீலியம் கசிய தொடங்கியது. இதனால் விண்கலம் நடுவழியில் வெடிக்கும் அபாயம் இருந்தது. ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் கல்பனா சாவ்லாவை இழந்த சோக சம்பவம் மீண்டும் ஒருமுறை நடந்திருக்கும். இந்த அபாயத்தை தவிர்க்க sunita butchwillmore இருவரையும் விண்வெளியிலேயே விட்டுவிட்டு ஆளில்லாமல் ஸ்டார்லைனர் கேப்சூல் பூமிக்கும் திரும்பியது.
விண்வெளி நிலையத்தில் இருக்கும் சுனிதாவுக்கு 3 மாதங்களுக்கு ஒருமுறை உணவு சப்ளை செய்யப்பட்டது. நாசாவின் தகவல் படி ஒரு விண்வெளி வீரருக்கு 1.7 கிலோ உணவு தேவைப்படுகிறது. இதில் தானியங்கள், பால் பவுடர், பீட்சா, இறால், கேக்டைஸ் மற்றும் வறுத்த கோழி, சூறை மீன் போன்றவை இருக்கும். அனைத்தையும் பூமியிலேயே தயார் செய்து அனுப்புகிறார்கள். விண்வெளி நிலையத்தில் இருக்கும் விண்வெளி வீரர்கள் அவற்றை சூடாக்கி சாப்பிடுகிறார்கள். குடிப்பதற்கு தேவையான தண்ணீரை தங்கள் சிறுநீர் மற்றும் வேர்வையில் இருந்துதான் பெறுகிறார்கள். அவற்றை சுத்திகரித்து குடிநீராக மாற்றி குடிக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.